அலாம் அலைக்கும் வரமத்துல்லாஹி வரகத்தூ அலமதுல்லா இன்றைக்கான வீடியோவில் வெரி வெரி ஃபாஸ்ட் அண்ட் பவர்ஃபுல்லான அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம் அதாவது அவசர தேவை இருக்குது உடனே எனக்கு அல்லாஹ்விடமிருந்து உதவி கிடைக்கணும் அல்லது ஒரு பெரிய பிரச்சனை வரப்போது அதற்கு அல்லாவிடமிருந்து எனக்கு உதவி கிடைச்சா மட்டும்தான் நான் தப்பிக்க முடியும் இந்த மாதிரி எனக்கு குறைந்த நேரம் தான் இருக்குது எனக்கு உடனே எனக்கு ஏதாவது பலன் கிடைக்கும் மாதிரி ஒரு அமல் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ஒரு அமல் போதுமானதா இருக்கும் அதுவும் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவசர தேவைதான் வருது நமக்கு ஏன்னா பொழுதும் நமக்கு ரொம்ப குறைஞ்சி போயிருச்சு இப்படின்னு காலையில விடிஞ்சது கொஞ்ச நேரத்திலேயே நைட் ஆயிடுது இந்த மாதிரி நமக்கு நேரமும் நமக்கு குறைந்து போயிடுது அதனால தான் நெருக்கடிகளும் நமக்கு அதிகமாக வருது அவசர தேவைகள் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக வருது அப்படி இருக்கும்போது நம்ம இந்த மாதிரியான அமல்களை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப உபயோகமாக இருக்கும் இனிமே உங்களுக்கு ஏதாவது அவசர காரியம் வேண்டும் அவசரமாக நீங்க ஆசைப்படுகிறது கிடைக்கணும் ஒரு பொருள் வாங்க போறீங்க அது உங்களுக்கு கிடைக்கணும் ஒரு வேலை தேடி போறீங்க உங்களுக்கு கிடைக்கணும் அல்லது ஏதாவது ஒரு சங்கடங்கள் பிரச்சனைகள் தீர்க்கறத்துக்காக நீங்க போறீங்க அப்படினா அது உங்களுக்கு நடக்கணும் இந்த மாதிரி அவசர தேவைக்கு உடனடியாக உங்களுக்கு உதவிகள் கொடுக்கக்கூடிய ஒரு அமலாக இருக்குது இந்த அமலை எப்போ செய்யணும் அப்படின்னா எந்த நேரத்தில் வேணும்னாலும் செய்யலாம் ஏன்னா அவசர தேவை என்பது நமக்கு எல்லா நேரத்திலையுமே வரும் அதற்கு நமக்கு நேரம் காலம் எதுவுமே தெரியாது இன்னும் உங்களுக்கு உடனே கஷ்டமாக இருக்குது அல்லாவிடத்தில் உதவி தேடணும் அப்படின்னு சொன்னால் இந்த அமலை நீங்கள் உடனடியாக செய்யலாம் ரொம்ப சிறந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னா மஹரிபுக்கு பிறகு செய்யுங்க அல்லது இன்னும் சிறப்பாக இருக்கணும்னு சொன்னால் த ஹஜ்ஜத்தில் செய்யுங்க எல்லாம் மறுக்கவே மாட்டான் உங்களுடைய எல்லா ஆஜத்துகளையும் டக்குன்னு உங்களுக்கு நடத்தி தருவான் இன்னும் ஓதிய முசல்லாவை விட்டு எழுவதற்கு முன்னாலேயே உங்களுக்கு பதில் நிச்சயமாக கிடைக்கும் இப்போ நம்ம என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம் முதல்ல நீங்கள் நல்ல முறையில் ஒழு செஞ்சிட்டு கிப்லாவை முன்னோக்கி உட்கார்ந்துக்கணும் இதை வந்து பீரியட்ஸ் டைம்ல செய்ய முடியாது அவுது பிஸ்மில்லாஹுவை நீங்கள் முழுமையாக சொல்லணும் அவுது பில்லாஹிம் ஷைதான் இர்ராஜி பிஸ்மில்லாஹி ரஹ்மான் இர் ராகிம் அப்படின்னு ஒரு முறை சொல்லிட்டு அதற்கு பிறகு தாருதை இப்ராஹிம் செலவாத்தி இருக்கு இல்லையா அதை நீங்கள் ஏழு முறை ஓதிக்கணும் அதற்கு பிறகு இந்த ஒரே ஒரு வசனத்தை நீங்கள் திரும்ப திரும்ப முப்பத்தி மூணு முறை நீங்கள் சஜிதாவில் போயிட்டு ஓதணும் இது என்ன அப்படின்னா ஈயாக்க நாபுது ஐயாக்க நஸ்தாயின் இதை நீங்கள் முப்பத்தி மூன்று முறை ஓதிட்டு அதற்கு பிறகு சூரா ஃபாத்திஹாவை நீங்கள் ஒரு முறை முழுமையாக ஓதிக்கணும் அதற்கு பிறகு நீங்கள் அதே சஜிதாவினுடைய நிலையிலேயே நீங்கள் துவாக்களை கேளுங்க இந்த ஈயாக்க நாபுது ஐயாக்க நஸ்தாயின் அப்படிங்கிறதுக்கு ஏராளமான சிறப்பு இருக்குது இந்த வார்த்தையை சொன்னோம் அப்படின்னா என்னுடைய அடியான் கேட்கிறதை நான் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹூ தலாகவே நமக்கு வாக்குறுதி கொடுத்துருக்கான் இதை விட நமக்கு வேற என்ன வேணும் ஒரு அமலை நம்ம செய்கிறோம் அப்படின்னா அது இந்த மாதிரி அமலாக இருக்கணும் அல்லாகவே உடனே நமக்கு பதில் தருவானா இந்த வார்த்தையை சொன்னோம் அப்படின்னா நம்ம எதை கேட்டாலும் அல்லாஹு தருவானா சூரா ஃபாத்திஹா என்பது ஒவ்வொரு ஆயத்துடையும் அல்லாஹ் நம்மோடு பேசுகிறான் உடனுக்கூட நமக்கு ஒரு சில அமலாவது கொஞ்சம் திருப்படுத்தி நமக்கு அல்லா தருவானா ஆனால் இந்த சூறாவை ஓதிக்கொண்டே போதே அல்லா நமக்கு உதவிகளை இறக்குகிறான் கேட்கிறது கொடுக்கிறதும் இதை விட சிறந்த ஒரு அமலை நீங்கள் செய்யவே முடியாது நான் சூறாவை நான் ஸ்க்ரீன்லேயே நான் போட்டிருக்கேன் அல்லாஹ் எல்லோருமே பார்த்துட்டு நீங்கள் இந்த முறைப்படி நீங்கள் இந்த அமலை நல்ல முறையில் நீங்கள் முடிச்சுட்டு அல்லஹாவிடத்தில் நீங்கள் துவா செய்ங்க நான் திரும்பவும் சொல்கிறேன் இந்த அமல் பீரியட்ஸில் செய்யக்கூடாது இது வந்து தூய்மையான தான் இருக்கணும் சஜிதாவில் போயிட்டு தான் இந்த அமலை நீங்கள் முடிக்கணும் சஜிதாவில் தான் இந்த அமலை செய்யணும் நீங்கள் இருப்பில் உட்கார்ந்து நீங்கள் செய்யக்கூடாது இந்த ஒரு அமலை நிறைய விஷயங்கள் இருக்குது பிஸ்மில்லாஹி கொண்ட சிறந்த வார்த்தையும் நம்ம சொல்கிறோம் அதற்கு ஏர்த்தமான சிறப்பு கிடைக்கும் அதோட வேண்டியதை கொடுக்கக்கூடிய ஒரு வசனத்தை நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம் நம்ம கூடையே அல்லாஹாலா பேசக்கூடிய ஒரு சூறாவை முழுவதுமாக நம்ம ஓதுட்டு நம்ம ஒரு சிறந்த செலவாத்தையும் நம்ம சொல்கிறோம் துவா கபல் தடைகள் முதல் நமக்கு நீங்கிரும் அதற்கு பிறகு இறுதியாக சஜிதாவுள் இந்த அமலை நம்ம செய்கிறோம் கட்டாயம் சஜிதாவில் செய்யக்கூடிய எந்த ஒரு துவாவும் மறுக்கப்படாது இந்த ஒரு அமல் ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட் அண்ட் பவர்ஃபுல் மறுக்கப்படாது எனவே அவசர தேவை அப்படின்னு சொன்னால் இந்த அமலை நீங்கள் கட்டாயம் செஞ்சுக்கோங்க மேலும் நம்ம பதிவு உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னு சொன்னால் இந்த பதிவை அதிகளவு ஷேர் பண்ணுங்கள் அதற்கான நற்கூலியை நம்ம அனைவருமே அடைந்து கொள்ளலாம் மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் இன்னும் அதிகளவு எனக்காக அதுவாக செய்யுங்க அஸ்லாம் வலைக்கும்